விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் M P R நானூற்றி நாலு என்கிற மகேந்திரா சீட்ஸ் கம்பெனியுடைய நெல் ரகத்தை பற்றி காணலாம். இந்த ரகம் குண்டு நெல் ரகத்தை சேர்ந்தது. இந்த ரகம் நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள் முதல் நூற்றி முப்பது நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த ரகத்தை பயிர் செய்கிறவர்கள் ஒரு ஹெக்டேரில் ஏழரை டன் முதல் எட்டு டன் வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. குறுவையில் சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு சிறந்த நெல் ரகம். ஏஎஸ்டி பதினாறு மற்றும் டிபிஎஸ் ஐந்துக்கு மாற்றாக பயிர் செய்ய விரும்புகிற விவசாயிகள் இந்த ரகத்தை பயிர் செய்யலாம். இந்த ரகம் பயிர் செய்கிற விவசாயிகளை கைவிடாது நம்பி பயிர் செய்யலாம் என்றே கூறுகிறார்கள். ஏனென்றால் இந்த ரகத்தை சரியாக கவனிக்கவில்லை என்றாலும் கூட ஒரு ஏக்கரில் முப்பத்தஞ்சு முதல் நாற்பது மூட்டை மகசூலை கொடுக்கக்கூடியது. நல்ல பூச்சி நோய்க்கும் புகையானுக்கும் குலை நோய்க்கும் மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளதால் நல்ல மகசூலை கொடுத்து புதிதாக விவசாயம் செய்யக்கூடியவர்களையும் அவர்களுக்கு விவசாயம் செய்ய நல்ல தூண்டுகிற வகையில் நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகமாக இருக்கிறது. இந்த ரகத்தை ஏஎஸ்டி பதினாறுக்கு மாற்றாக பயிர் செய்ய விரும்புபவர்கள் நம்பி பயிர் செய்யலாம். நன்றி.